வரலாறு என்ற சொல்லிற்கு வந்த வழி என்று பொருள். அதாவது கடந்து வந்த பாதைகளை நினைவில் வைத்துக் கொள்வதே வரலாறு ஆகும். அந்த வகையில் tamil மக்களின் பாரம்பரிய முறையில் எப்போதும் தனித்துவமாக இருக்கும் tamil புத்தாண்டு உருவான வரலாறை தெரிந்து கொள்வோம் வாங்க. சூரியனை அடிப்படையாக வைத்து தங்களின் tamil புத்தாண்டை கொண்டாடி வருகின்றனர் தமிழர்கள். ஒரு வருடத்தில் 12 மாதங்கள். அதனை அடிப்படையாக கொண்டு சித்திரை மாதமே tamil நாட்காட்டியின் முதல் மாதமாக உள்ளது. சூரியன் மேஷ ராசியில் நுழைவதை tamil வருடத்தின் தொடக்க ஆண்டு என்றும், மீன ராசியிலிருந்து வெளிவருவதை இறுதி ஆண்டு என வைத்து tamil புத்தாண்டு கணக்கிடப்படுகிறது. சித்திரை மாதம்தான் முதல் மாதம் என்பதை நெடுநல்வாடை, 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த புட்பவிதி போன்ற நூல்கள் எடுத்துக் கூறுகின்றன. மலைப்படுகடாம் என்ற நூலில் தலைநாள் பூத்த பொன் இணர்வேங்கை என்றும், பழமொழி 400 கனிவேங்கை நன்னாளே நாடி மலர்தலால் என்றும் பாடுவதால் சித்திரை மாதமே tamil புத்தாண்டின் முதல் மாதமாக கருதப்படுகிறது. சிலப்பதிகார காலத்திலிருந்து இன்று வரை தமிழர் அனைவரும் சித்திரை திருநாளை வருடப்பிறப்பாக சிறப்பாக கொண்டாடி வருகிறார்கள். 19ஆம் நூற்றாண்டு மற்றும் 2008ஆம் ஆண்டு போன்ற ஆண்டுகளில் தை மாதம்தான் tamil புத்தாண்டு என்ற சர்ச்சை இருந்தது. பின்னர் 2011ஆம் ஆண்டு இந்த சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அரசின் மூலம் ரத்து செய்யப்பட்டு மீண்டும் சித்திரை முதல் நாள் புத்தாண்டாக அறிவிக்கப்பட்டது. tamil புத்தாண்டு அன்று மக்கள் வீட்டை சுத்தம் செய்து நீராடி வாசலில் கோலமிட்டு புத்தாடை அணிந்து பெரியோர்களின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கி கோவிலுக்கு செல்வார்கள். வீட்டில் செய்த உணவுகளை மற்றவர்களுக்கு பரிமாறி அதில் மகிழ்ச்சி காண்பார்கள். அனைவருக்கும் tamil புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
Can you please subscribe to my channel?